அனைவருக்கும் வணக்கம். சமூக சந்தேகங்கள் என்னும் நிகழ்ச்சியில் ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் கா கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் தொடர்ந்து பலவிதமான சந்தேகங்களை கேட்டு விளக்கம் பெற்று வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் செவ்வாய் தோஷம் பொறுத்த மக்களுடைய சந்தேகங்களை ஐயாவிடம் கேட்டு விளக்கம் பெறுவோம். சார் வணக்கம் சார். சார், இப்போ இந்த செவ்வாய் தோஷம் அப்படின்னா ஒரு திருமணம் அப்படின்னு எடுக்கும்போதே செவ்வாய் தோஷம் இருக்கா அப்படின்னு எல்லாருமே ஒரு ஐயத்தோட பார்க்குறாங்க. அதுக்கு பரிகாரங்கள் என்ன பண்ணணும், எந்த மாதிரியான பொருத்தங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஒரு பெரிய கன்ஃபியூஷனே இருக்கு சார். இந்த செவ்வாய் தோஷத்தை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
தோஷம்னா அது ஒரு வடமொழி சொல். தோஷம் தமிழ் சொல் கிடையாது. தோஷம்னா இடையூறு, தடை அப்படின்னு அர்த்தம்.
ம் ம்
அதாவது உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து இடைஞ்சல் பண்றாரு, தடை கொடுக்குறாரு, கல்யாணம் நடத்த விடாம தடை கொடுக்குறது, நிறைய இடையூறு பண்ண, கல்யாணம் முடிஞ்ச நிறைய இடையூறு பண்றது, இதெல்லாம் தான் தோஷம்னு அர்த்தம்.
ம் ம்
ஜலதோஷம் அப்படிங்கிறீங்க. அப்படின்னு ஜலதோஷம்னா என்ன? தண்ணீரால் இடைஞ்சல், புது நீரால் இடைஞ்சல், அதான் ஜலதோஷம்.
ம் ம்
சகவாச தோஷம் அப்படின்னா சகவாசத்தால் வந்த இடைஞ்சல், புது சகவாசம், புது நண்பரால் வந்த இடைஞ்சல், அதான் சகவாச தோஷம்.
ம் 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 ஓகே.
அதேமாதிரி இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி சொல்ல, செவ்வாய் வந்து எப்படின்னா கிரகங்களில் சேனாதிபதி.
ம்
சேனாதிபதி இருக்கிறான்னா அவன் யாரு? முரட்டு அசாமியா இருப்பான். முரட்டு அசாமி அல்லது வந்து தைரியமான துணிச்சலான ஆளை தான் போடுவாங்க, சேனாதிபதியை போடுவாங்க.
ம் ம் ம்
அதனால தான் ரோமாபுரியில் வந்து செவ்வாயை வந்து போர்க்கடவுளாக வச்சுருக்காங்க.
ம் ம்
போர்க்கடவுள். அங்கே ரோமாபுரியில், ரோம் நகரத்தில் வந்து நிறைய இடங்களில் செவ்வாய்க்கு கோயில் இருக்கும்.
ம்
இந்த செவ்வாய்க்கு வந்து வடநாட்டில் குஜன் பேர். குஜன் ரொம்ப அவர் வந்து யார் அப்படின்னா வீரபத்திரன்னு ஒரு கடவுள் இருக்கும்.
ம் ம்
நீங்கள் பார்த்தோமே சிவன் கோயிலெல்லாம் வீரபத்திரன், பத்திரன், பத்திரகாளி.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
அந்த வீரபத்திரன் தான் செவ்வாய்.
ம்
அது தட்சணை அளிக்கிறதுக்காக சிவபெருமான் வந்து தன்னுடைய நெற்றி வேர்வையிலிருந்து,
ம்
நெற்றி வேர்வையில் பூமியை செஞ்சு அதுலேருந்து அவர் உருவாக்கி அனுப்புனார்.
ம் ம்
அனுப்பி கடைசியில் அவருக்கு தட்சணை அழிச்சிட்டு வந்த பிறகு, இவர் என்ன பண்ணுவார்? சிவபெருமானை வந்து நீ வந்து ஆகாயத்தில் ஒரு செவ்வாய் என்ற பெயரில் ஒரு கிரகமாக வலம் வருவாய் அப்படின்னு சொல்லி அவனுக்கு வரம் கொடுத்து அனுப்பிடுறார்.
ம் ம்
இப்போ தட்சிணை அழிச்சவர்னா எப்படி இருப்பார்?
ம் ஆமாம் ஆமாம் சார்.
தைரியம் முரட்டான ஆலோசனை இருப்பார். ஸோ அந்த மாதிரியான செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்தில் லக்னம் 2 4 7 8 12 இந்த 5 இடங்கள்ல இருக்கும்போது தோஷம் வந்துடுதுன்னா இல்வாழ்க்கை கெட்டு போகிறது.
ம் ம்
இல்வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துடுது.
ம் ம் சங்கடங்கள்.
ஆமாம், அதாவது லக்கணம்னு இருக்கும்போது லக்கணம்ங்கிறது ஒரு மனுஷனோட உயிர்.
ம்
லக்கணங்கள் எப்படின்னா, ஒரு லக்கணத்தில் செவ்வாய் இருக்கும்போது அந்த ஜாதகம் நல்லா இருப்பார், நோய் இல்லாமல் நல்லா நல்லா தைரியமாக இருப்பார்.
ம் ம்
ஆனால் ஏழாம் இடத்தை பார்க்கறதால ஏழுங்கிறது யாரு?
ம்
மனைவி.
ம்
ஸோ அந்த மனைவிக்கு அது ஆகாது.
ம் மனைவிக்கு.
லக்கணத்தில் செவ்வாய் இருந்தால் அவனுக்கு நல்லதுதான், ஆனால் மனைவிக்கு ஆகாதான்.
சரிங்க சார்.
அதனால வந்து இலக்கணத்தில் செவ்வாய் இருக்கக்கூடாது. 2ல செவ்வாய் இருந்தால் என்னன்னா நாக்கு வாக்குஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தாலும் என்னன்னா கண்ணாபின்னான்னு பேசுவாங்க.
ம் ம்
அவங்க பேச்சே அவங்களுக்கு எதிரியாக இருக்கும்.
ம் நிலை இல்லாத பேச்சு.
நாக்கு தான் அவங்களுக்கு. அதனால அவங்களுக்கு குடும்பத்தில் நிறைய பிரச்சனை உண்டாகும்.
ம்
சரி, 4ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டோம்னா, 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவங்க அவங்க ஒய்ஃப் மேலே கொஞ்சம் பாசம் வருவான்.
ம் ம்
ஆனால் அவனை சுற்றி இருக்கிற அப்பா அம்மா,
ம்
அதாவது அவனோட அந்த மனைவியோட மாமனார், மாமியார், மச்சனை யாரையுமே பிடிக்காது.
ம்
இந்த
இங்கே
நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் என்ன ஆகும்னா, அந்த ஜாதகர் தன்னோட மனைவிட்டையும் அல்லது கணவன்கிட்டையும் பாசமாக இருப்பாங்க. ஆனால் அந்த மாமனார், மாமியார், அவங்க மச்சனார், கொழுந்தியா, மதினி யாருக்கிட்டையுமே பாசமாக இருக்க மாட்டாங்க.
ம் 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 ம்
ஒரே குழப்பமாக உண்டாக்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு தோஷம், 4ஆம் இடம் தோஷம். 7ல செவ்வாய் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், 7ல செவ்வாய் இருந்தால் அந்த ஜாதகருக்கே அது மரணத்தை கொடுக்கக்கூடிய இடம்னு சொல்கிறான்.
ம்
7ஆம் இடம் ஜாதகருக்கு மரணத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, அவங்க ஜோடிக்கு, அதாவது வாழ்க்கை துணைவருக்கு என்னன்னா தலக்கணம், இருமாப்பு, ஆணவம் எல்லாமே இருக்குமா 7ல செவ்வாய் இருந்தால்.
ம் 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 ம்
8ல செவ்வாயை பற்றி சொல்லுமா சொல்றாங்கன்னா அது ஒரு இருண்ட ஸ்தானம்.
ம்
8ல செவ்வாய் இருந்தாங்கன்னா தண்டனைகள், ராஜ தண்டனைகள், வம்பு வழக்கு அப்படி நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால குடும்பத்தில் நிறைய சிக்கல்கள் வரும், ஒரே சோகமாக இருக்கும்.
சிக்கல்கள் வரும்.
அதனால அது தோஷங்கிறான். 12ஆம் இடத்தை பற்றி சொல்லும்போது 12ல செவ்வாய், 12ங்கிறது எப்படின்னா சயனஸ்தானம், படுக்கை ஸ்தானம்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த 12ல போய் செவ்வாய் இருந்தால் அது தாம்பத்திய சுகத்துக்கு இடைஞ்சல் வரும்.
ம்
இதனால் இதுதான் இந்த தோஷங்கள். இந்த 12 ஸ்தானத்தில் 6 ஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷம்.
தோஷங்கள். ஓகே. ம் ஓகே சார்.
சரி, செவ்வாய் வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் தோஷம் இல்லை, நீசமாக இருந்தாலும் தோஷம் இல்லை, அஸ்தமனமாக இருந்தாலும் தோஷம் இல்லை, அப்புறம் வந்து வக்ரமாக இருந்தாலும் தோஷம் இல்லை.
ம் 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 ஓகே. ஸோ வக்கரமாக தான் தோஷம்.
செவ்வாய் வக்ரமாக இருந்தாலும் தோஷம் கிடையாது.
இந்த இடத்துல இருந்தாலுமே தோஷம் இல்லை.
இல்லை, இந்த இடத்துல இருந்தாலுமே தோஷம் இல்லைங்கிறான்.
ஓகே
அப்புறம் வந்து இன்னொன்று என்னென்னா, இந்த தோஷங்கிறது ஒவ்வொரு லக்கணத்துக்குமே செவ்வாய் எங்கெங்கே இருந்த தோஷங்கிறது இப்போ வரிசையாக நான் சொல்கிறேன்.
ஓகே சார்.
இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
அதாவது சிம்ம கடக லக்கணத்துக்காரங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷமே கிடையாது.
ம்
கடக லக்கணத்துக்கு செவ்வாய் எங்கே இருந்தாலுமே தோஷம் கிடையாது.
ம்
அதனால் கடக லக்கணத்துக்காரங்க அதிர்ஷ்டசாலிகள் உண்மையிலே.
ம்
அப்புறம் சிம்ம லக்கணத்துக்கு வந்து ஒரே ஒரு இடத்துல, அதாவது கும்பத்தில் செவ்வாய் இருந்தால் மட்டும்தான் தோஷம், அதான் 7ஆம் இடம்.
ம்
அதே மாதிரி கும்ப லக்கணத்துக்கு வந்து லக்கணத்தில் செவ்வாய், அதாவது கும்பத்தில் செவ்வாய் இருந்தாலும் தோஷம், வேறு எங்கே இருந்தாலும் கிடையாது.
ஓகே.
மீன லக்கணத்துக்கு 7ல் செவ்வாய் இருந்தால் மட்டுமே தோஷம்.
ஓகே.
7ன்னா கன்னி, கன்னி செவ்வாய் இருந்தால் மட்டும்தான் தோஷம்.
கன்னி
இது மொத்தம் 4 லக்கணம் ஆயிடுச்சா. அடுத்து 4 லக்கணங்களுக்கு 2 இடத்துல தோஷம் இருந்தால், 2 இடத்துல செவ்வாய் இருந்தால் தோஷம். அது என்ன லக்கணம்னா மேஷம், ரிஷபம், மகரம், துலாம்.
ம் ம்
இந்த இந்த லக்கணங்களுக்கு வந்து ஒரு 2 இடத்துல இருந்தால் தோஷம். அது மேஷத்துக்கு வந்து 7ஆம் இடமும் 12ஆம் இடத்துலையும் செவ்வாய் இருந்தால் தோஷம். மேஷத்துக்கு 7ங்கிறது துலாம், 12ங்கிறது மீனம்.
மீனம்.
அப்புறம் ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்துக்கு வந்து என்ன சொல்றாங்க, 2 7, 2லையும் 7லையும் செவ்வாய் இருந்தால் தோஷம். 2ங்கிறது மிதுனம், 7ங்கிறது விருச்சிகம், இங்கே இருந்தால் செவ்வாய் இருந்தால் தோஷம். அப்புறம் வந்து துலாம், துலாமுக்கு 8, 12 ஆகிய இடங்களில் செவ்வாய் இருந்தால் தோஷம். துலா லக்கணம்.
துலா லக்னம்.
துலா லக்கணத்துக்கு 8, 12 ரிஷபமும் கன்னி, இங்கே செவ்வாய் இருந்தால் தோஷம் அப்படிங்கிறேன். அதே மகர லக்கணம் அப்போ 8, 12 இருந்தால் தோஷம். மகர லக்கணத்துக்கு 8ன்னா சிம்மம், 12ன்னா தனுசு, இங்கெல்லாம் இருந்தால் தோஷம் அப்படிங்கிறேன். அப்புறம் வந்து சில லக்கணங்களுக்கு 3 இடத்துல செவ்வாய் இருந்தால் தோஷம். உதாரணம் ஏதாவது மிதுனம் எடுத்துக்கோங்களேன். மிதுனத்துக்கு வந்து அந்த லக்கணத்தில் செவ்வாய் இருந்தாலும் தோஷம், 7ல் செவ்வாய் இருந்தாலும் தோஷம். 7ன்னா தனுசு, 12 செவ்வாய் இருந்தாலும் தோஷம் அப்படின்னா 12ங்கிறது ரிஷபம், 12 செவ்வாய் இருந்தாலும் தோஷம். அது 1, 7, 12 இந்த 3 இடங்கள்லையும் மிதுன லக்கணத்துக்கு செவ்வாய் இருந்தால் தோஷம். அப்புறம் தனுசு, தனுசுக்கு என்ன சொல்றாங்கன்னா 1, 4, 7. தனுசுக்கு தனுசு லக்கணத்தில் செவ்வாய் இருந்தாலும் தோஷம். 4ங்கிறது மீனத்தில் செவ்வாய் இருந்தாலும் தோஷம். 7ங்கிறது மிதுனம், இங்கெல்லாம் இருந்தால் தோஷம். அடுத்து கடைசி 2 லக்கணம். இந்த 2 லக்கணத்துக்கு என்ன சொல்றாங்கன்னா 5 இடத்துல செவ்வாய் இருந்தால் தோஷம். அந்த அதாவது கன்னி அண்ட் விருச்சிகம், இந்த கன்னிக்கு விருச்சிகத்துக்குமே செவ்வாய் தோஷம் அதிகமாக உண்டு. கன்னியில வந்து என்ன சொன்னா லக்கணத்துல கன்னியில இருந்தாலே தோஷம். துலா லக்கணம் துலா ராசியில செவ்வாய் இருந்தால் தோஷம். அது மாதிரி தனுசுல இருந்தால் தோஷம், மீனத்துல இருந்தால் செவ்வாய் இருந்தால் தோஷம். அப்புறம் வந்து 12 ஏதாவது சிம்மத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷம். இது எல்லாமே கன்னிக்கு உண்டாகுது. அடுத்து வந்து கடைசியாக விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்துக்கும் 5 இடத்துல செவ்வாய் இருந்தால் தோஷம். விருச்சிக லக்கணத்துக்கு வந்து எப்படின்னா இந்த ரெண்டுன்னா தனுசு செவ்வாய் இருந்தால் தோஷம். 4 கும்பம், கும்பத்தில் இருந்தால் செவ்வாய் இருந்தால் தோஷம். 7, 7ங்கிறது ரிஷபம், ரிஷபத்தில் இருந்தால் தோஷம்.
ஓகே.
அடுத்து 8, 8ங்கிறது மிதனத்தில் இருந்தால் செவ்வாய் தோஷம். அடுத்து 12, 12ங்கிறது துலாம், துலாமில் இருந்தால் தோஷம்.
ஓகே.
இதெல்லாம் நான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கொடுத்துட்டேன். எங்கெங்கே இருந்தால் தோஷம், எங்கெங்கே இருந்தால் ஆகாதுங்கிறதெல்லாம் கணக்கு பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரி சார்.
அப்புறம் இந்த இன்னும் என்ன சொல்றாங்கன்னா சில கிரகங்கள் சேரும்போது தோஷம் அதிகமாகிடும்.
ஓகே.
உதாரணத்துக்கு சுக்கிரன் செவ்வாய், சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை வந்து ஜாதகத்துல வந்து 10ஆம் இடத்துல இருக்கலாம், லக்கணத்துக்கு 10ல இருக்கலாம். ஆனால் 7, 8 இங்கெல்லாம் இருக்கவே கூடாது.
ஓகே.
ஏன் அப்படின்னா கிரகங்களே ரொம்ப முரட்டுத்தனமான கிரகம் வந்து செவ்வாய். வெளிநாட்டு புஸ்தகங்களெல்லாம் ஆங்கில புத்தகங்கள்லாம் செவ்வாயை பற்றி சொல்லும்போது ரவுடி பிளானட் அப்படிம்போம். இந்த சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு மென்மையான கிரகம். ஸோ இந்த வன்மையான கிரகம் மென்மையான கிரகத்தோடு சேரும்போது இது என்னுடைய தன்மைகள் கெட்டு போகுது. செவ்வாய் இந்த சுக்கிரன் கடத்துற காரகம்பாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் ஒன்று சொல்லலாம். நீங்க குளவி பற்றி தெரியுமா உங்களுக்கு?
இல்லை சார்.
குளவி வந்து குஞ்சு பொறிக்கவே பொறிக்காது, அது பொறிக்க தெரியாது.
அது என்ன பண்ணுமா, எங்கேயாவது போய் ஒரு புழு இருக்குல்ல, அந்த புழு எடுத்துட்டு வந்து அது கூட்டுக்குள்ள வச்சிடும்.
ஓகே.
கூட்டுக்குள்ள வச்சுட்டு டெய்லி இந்த கூட்டை திறந்து என்ன பண்ணும், கொத்திக்கிட்டே இருக்குமா அந்த புழுவை. கொத்தி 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 கொஞ்ச நாள்ல ஒரு 30 நாள் அதுவே ஒரு குலையே மாறிடும்.
ஓ.
விஷத்தை ஏற்றி ஏற்றி அதை குலையை மாற்றிடுது. இந்த கொலையோட பிறப்பு தான் இப்படிதான் கொலை உண்டாருது. அதே மாதிரி இந்த செவ்வாய் வந்து சுக்கிரனோட சேர்ந்து, சாரி செவ்வாய் சுக்கிரனோட சேர்ந்து சுக்கிரனை அப்படியே கொத்தி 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 செவ்வாய் சுக்கிரனும் செவ்வாய் மாதிரி மோசமாயிடுறான்.
கொத்தி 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 சுக்கிரனோட செவ்வாயை வக்கரத்தன்மை பெற்று.
சரி, செவ்வாய் சுக்கிரனும் சேர்ந்து அப்படின்னு மோசமாக இருக்கும் அப்படின்னா, சப்போஸ் அது ஆண்களாக இருந்தால் ரொம்ப பெண் பித்தனாக இருப்பான்.
ம்
பெண்களுக்காக நிறைய செலவு பண்ணி பெண்களுக்கு நிறைய சுற்றக்கூடிய ஒரு ஆளாக இருப்பான்.
ம்
பெண்களுக்கு இதை மாற்றி பார்த்துக்க வேண்டியதான்.
ம்
அதனால சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை கூடாதுமா. அடுத்து கிரகங்களில் வந்து சூரியன் செவ்வாயும் சேர்ந்தா அப்படின்லாம் பேசுவாங்க. நார்மலாக சூரியன் செவ்வாயும் சேரவே முடியாது.
ம்
சூரியன் செவ்வாயும் சேர்ந்துன்னு வச்சுக்கோங்களேன், அது அஸ்தமனம் ஆகிடும்.
ம்
ஏன்னா சூரியன் வந்து 18 டிகிரிக்கு தூரத்தில் வரும்போது செவ்வாய் அஸ்தமனம் ஆகிக்கணும்.
ம்
கிட்டத்தட்ட 90 நாள் வந்து செவ்வாய் வந்து அஸ்தமனமாக இருக்கும்.
ம் ம்
அதனால் சூரியன் செவ்வாயும் சேர்ந்து இருக்க வாய்ப்பு கிடையாது.
ம்
சூரியன் செவ்வாய் சேர்ந்து இருக்குன்னு அதுக்கு பிறகு சொன்னால் அது தப்பு.
ம்
செவ்வாய் அஸ்தமனம் ஆகிட்டாலே தோஷம் இல்லை.
இல்லை.
இந்த மாதிரி செவ்வாய் குருவை பற்றி சொல்லும்போது செவ்வாய் குரு சேர்க்கையை பற்றி, செவ்வாய் வந்து குருவும் சேர்ந்தால் தோஷம் இல்லை சொல்கிறாங்களே, தப்பு.
ம் ம் ம்
செவ்வாய் குருவும் சேர்ந்தாலும் ஆகாதுதான். செவ்வாய் குரு சேர்ந்து லக்கணத்தில் இருக்கலாம், 4ஆம் இடத்துல இருக்கலாம், 10ல இருக்கலாம்.
ம்
10ல இருந்தால் நல்லது, தொழிலில் எல்லாம் இருப்பாங்க. ஆனால் 7லையும் 8லையோ 12லையும் செவ்வாயும் சாரி குருவும் சுக்கிரனும் சேரக்கூடாது.
குருவும் குருவும் செவ்வாயும் செவ்வாயும்.
சாரி குருவும் செவ்வாயும் சேரக்கூடாது.
சரி சார்.
குருவும் செவ்வாயும் 1 4ல சேரலாம். ஆனால் 7 8 12ல சேரக்கூடாது.
ம்
அது பொதுவாகவே 8ஆம் இடத்துல வந்து குரு இருக்கக்கூடாது.
ம்
8ஆம் இடத்துல இருந்தாலும் குரு இருந்தாலும் இல்வாழ்க்கை நல்லா இருக்கான்னு சொல்லுவாங்க.
ம்
1க்கு 2 பேர் 8ஆம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும்?
ம்
குரு மட்டும் இல்லை, குருவோட செவ்வாய் இருந்தால் 8ல இருந்தால் என்ன ஆகும்?
ம்
7ல குரு இருந்தாலுமே ஒரு நல்லது தான். 7ல குருவும் செவ்வாயும் சேரும்போது என்ன இருக்குது?
ஓகே.
அதுவும் ஆகாதுதான். அதனால குரு செவ்வாயுமே சேரக்கூடாது.
சரி.
ஸோ இதெல்லாம் சேர்க்கையில் வந்த கெடுபலன்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே சார்.
அதனால் அதே மாதிரி சனி செவ்வாய் பார்வை இருக்காது, சேர்க்கை இருக்காது, ரொம்ப மோசம்.
ம் தனியன்.
கிரகங்களே சூரியன் சனி செவ்வாய் இந்த நான் மூணுமே இந்த வறண்ட கிரகங்கள்.
ம் அது ஒன்றாக இருக்கக்கூடாது.
வறண்ட கிரகங்கள்பாங்க செவ்வாய் சனி எல்லாம்.
ம்
இந்த வறண்ட கிரகங்கள் ரெண்டு, இந்த சனி செவ்வாயும் சேரும்போது என்னென்னா, அதுவும் இந்த கிரகங்களே செவ்வாயை தோற்கடிக்கக்கூடிய ஒரே ஆற்றல் சனிக்கு மட்டும்தான் உண்டு.
ம்
அதனால செவ்வாய் வந்து சனியை பார்த்தாலே பயப்படுவார்.
ம்
செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம், சனி வந்து காற்று. காற்று நெருப்பு ஒரு இடத்துல சேர்ந்துருந்தா என்ன, நெருப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ம் தெரிஞ்சுக்கிட்டு.
அதனால செவ்வாய் சனி சேர்க்கை கூடாது.
ம் கூடாது.
செவ்வாய் சனி சேர்க்கும் போது வரும்போது இல்லற வாழ்க்கை அது 7 8லாம் சேர்ந்து இருந்ததுன்னா 10ல் சேரலாம்.
ம் ம்
எல்லா கெட்ட கிரகங்களும் 10ல் இருக்கலாம். 10ஆம் இடம் பாவிகளின் புகலிடம், 10ல் சேரலாம்.
புகலிடம்.
மற்றபடி 7 8லாம் அதில் சேரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க சார். இப்போ இந்த மாதிரி செவ்வாய் இருக்கக்கூடிய இடங்கள்ல எங்கெங்கெல்லாம் தோஷங்கள் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க சார். இப்போ இதுக்கு நம்ம பொருத்தங்கள் பார்க்கும்போது அதே மாதிரி அமைப்புள்ள ஒரு செவ்வாய் தோஷத்தை பொருத்தும் போது அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆயிடுமா சார்?
அது தோஷம்னு சேர்க்கும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்ணுக்கு தோஷம் கொஞ்சம் கூட இருக்கலாம்னு இருக்காங்க. ஆணை விட கூட இருக்கலாம், தப்பு இல்லை. ஆணுக்கு வந்து ஒரு ஒரு 50, ஒரு கால் பாவம், அரை பாவம், முக்கால் பாவம், முழு பாவம் வாங்க.
ஓகே.
இப்போ பொண்ணுக்கு வந்து ஒரு முழு பாவம் இருக்குன்னா ஆணுக்கு வந்து அரை பாவம் இருக்கலாம், அவன் தப்பு இல்லை.
ம்
பெண்ணின் ஜாதகத்தில் தோஷம் கூட இருந்தால் அவனை பெண் தானே போயிட்டு போகிறாங்கிற மாதிரி ஒரு சலுகை கொடுத்துருக்காங்க.
ஆனால் தோஷங்கள் இருந்தாலும் தவறு இல்லை.
இருந்தாலும் இது பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. பட் தோஷத்துக்கு தோஷம் சேர்த்துக்கிறது தான் நல்லது.
ம்
தோஷத்துக்கு தோஷம் உள்ள ஜாதகம் சேர்க்கறது தான் நல்லது. சுத்த ஜாதகம் சேர்க்கக்கூடாது.
நல்லது, சேர்க்கக்கூடாது. Okay sir.
சுத்த ஜாதகம் சேர்த்தோம்னா அவன் பாவம், யார் சுத்த ஜாதகக்காரன் பாவம்.
ம் ஓகே சார். இன்னொன்று, இப்போ இந்த வாழை மரத்துக்கு தாலி கட்டுறாங்க, இது ஒரு ட்ரெண்டாக இருந்தது சார், இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு. இந்த தோஷங்கள் இருக்கிறதுனால வாழை மரத்துக்கு தாலி கட்டினா தோஷம் நிவர்த்தி ஆயிடுங்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய விளக்கங்கள் என்ன சார்?
அதெல்லாம் ஒரு மடத்தனம் சார்.
சொல்லுங்க சார், உங்களோட விளக்கங்கள் சொல்லுங்க சார்.
எப்படின்னா மனுஷனுக்கு வந்து 6 அறிவு, தாவரங்களுக்கெல்லாம் ஓரறிவு தானே.
கரெக்ட்
தாவரங்களுடைய இது பெருக்கம்லாம் எப்படி நடக்குது? அது வந்து மகரந்த சேர்க்கைமா.
கரெக்ட்.
மகரந்த சேர்க்கை மனுஷனுக்குன்னா மகரந்த சேர்க்கையா?
இல்லை
எப்படி இது 6 அறிவு உள்ளதையும் ஒரு அறிவு உள்ளதையும் கல்யாணம் பண்ணிக்கணுன்றாங்கன்னு தெரியல.
கரெக்ட். சரிங்க
அதுல எல்லாம் எனக்கெல்லாம் அதை பொதுவாகவே பரிகாரத்தில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. அது சுத்தமாக சொல்லுங்க.
சார். நான் அடுத்தவங்க கூட அதுதான் கேட்க போறேன் சார், இந்த செவ்வாய் தோஷத்துக்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னா
நான் பரிகாரம்னு சொல்ல மாட்டேன். போய் கோயிலில் போய் உட்காருங்க. ஒரு 2 மணி நேரம் உட்காந்து இறைவனை மனசால வேண்டுங்க.
இதுக்குன்னு என்ன ஸ்பெசிஃபிக்கான கோயிலுக்கு போகணும்?
பாரதியார் என்ன சொல்லியிருக்காரு? காவி துணி வேண்டாம், கட்டை சடை வேண்டாம், பாவித்தால் போதும் பரமநிலை எய்துவதற்கு, பரமநிலை எய்துவதற்கே. சாத்திரங்கள் வேண்டாம், சதுர்மறைகள் ஏதுமில்லை. சதுர்மறைனா 4 வேதம்.
ம்
சொத்திரங்கள் இல்லை, உளந்தொற்று என்றால் போதுமடா அப்படின்னு இருக்காரு பாரதியார்.
ம்
நீங்கள் வந்து காவியோட ஒருத்த வேணா, சட முடியெல்லாம் வளர்க்க வேண்டாம், ஒன்றும் சாத்திரம் வேண்டாம், சோத்திரம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், மனசார நினை போதும் அப்படின்னு இருக்காரு.
Super sir. இல்லை இருந்தாலும் அந்த ஸ்பெசிஃபிக்காக செவ்வாய் தோஷம்னு வரும்போது ஒரு கோயில்.
அதனால நீங்கள் எந்த கோயிலுக்கு போனால் கோயிலில் உட்காந்து ஈசானிய மலையில் உட்காரணும். கோயிலில் ஈசானிய மலைங்கிறது வடகிழக்கு.
ஓகே. ம்
கோயிலில் உட்காந்து இறைவனை மனசார வேணாலே போதும்.
ஓ ஓகே.
இப்போ வந்து தமிழ்நாட்டில் பரிகார ஸ்தலம்னு சொல்ல மாட்டேன், அதாவது செவ்வாய்க்குன்னு சில ஸ்தலங்கள்லாம் முக்கியமான ஸ்தலங்கள்லாம் இருக்குது.
ம்
அதில் வந்து திருச்சிறுகுடின்னு ஒரு ஊர் இருக்குது.
சரிங்க.
திருச்சிறுகுடி.
சரிங்க.
திருச்சிறுகுடி எங்கே இருக்குன்னா திருவாரூர் மாவட்டத்தில் குடவாசல் தாலுகாவில் இருக்குது. திருப்பாம்புரம்னு ஒரு ஊர் இருக்குது, நிறைய பேர் போயிருப்பாங்க அதுக்கு.
ம் ம் ம்
திருப்பாம்புரம். திருப்பாம்புரத்துக்கு மேற்கு ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் அந்த ஊர் இருக்குது, திருச்சிறுகுடி.
ம்
அது வந்து சிவஸ்தலங்கள் அது ஒன்று.
ம்
அது சிவனும் பார்வதியும் கைலாயத்தில் வந்து சொக்கட்டான் ஆட்டம் ஆடினாங்களாம்.
ம்
சொக்கட்டான் ஆட்டம் ஆடும்போது சிவபெருமான் அதை தோற்று போயிட்டார்.
ம்
தோற்று போனோன்னு அவருக்கு ரொம்ப வெக்கமாக போச்சு. பார்வதி வந்து கண்ணுக்கு தெரியாமல் சூட்சமமாக இருந்துட்டார். பார்வதி அவரை தேடி தேடி பார்க்குறேன், எங்கேயும் இங்கே அவளை காணோம். நேரம் இங்கே வரா, திருச்சிக்குடி வரா. வந்து அங்கே வந்து ஒரு தீர்த்தத்தை உண்டாக்கி ஒரு பிடியளவு மண், பிடியளவு மண்ணை எடுத்து வச்சு இங்கே உருவாக்கி அவர் நினச்சி அப்படியே வழிபட்டார்.
ம் ம் ம்
வழிபட்டோன்னா அவர் வந்து முன்னே வந்து நின்றார்.
ம்
சூட்சமமாக இருந்ததால் அந்த கோயிலுக்கு வந்து சூட்சமபுரீஸ்வரர் கோயில்னு பேர்.
ம் சரிங்க சார்.
அது சிறுபிடியளவு மண் வச்சதால அந்த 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 கோயிலுக்கு ஆரம்ப காலத்தில் சிறுகுடின்னு தான் பேர்.
ஓகேங்க சார்.
சிறுகுடி தான் நாற்பதுக்கு முன்னாடி சிறுகுடி ஆயிடுச்சு.
சிறுகுடி ஆயிடுச்சு. ஓகே.
இந்த திருச்சிறுகுடியில் வந்து நிறைய இஸ்லாமியர்கள்லாம் கூட வந்து போகிறாங்க.
ஓகேங்க சார்.
முஸ்லீம்ஸ் நிறைய வந்து போகிற இடம். நல்லா அவங்களுக்கு அதில் நம்பிக்கை இருக்குது. இன்னொரு சிறப்பு என்னென்னா, இந்த திருச்சிறுகுடியில் இன்னொரு சிறப்பு என்ன, நிறைய அரசியல்வாதிகள் வந்து போகிற இடம் அது.
ம்
இங்கே வந்து போகிற அரசியல்வாதிகள்லாம் எம்எல்ஏ பதவி, எம்பி பதவி, மந்திரி பதவி, கார்பரேஷன் மேயர், அப்புறம் முனிசிபாலிட்டி சேர்மன், ஏதோ ஒன்று பெரிய பெரிய பதவியெல்லாம் கிடைக்கிறது நம்பிக்கை.
எல்லாம் அமையுது. எல்லாம் அமையுது. கிடைக்கிறது. Okay
நிறைய அரசியல்வாதிகள் வந்து செவ்வாய் ஸ்தலங்கள்லேயே நிறைய அரசியல்வாதிகள் வந்து போகிற இடம் அது ஒன்று தான்.
okay sir.
அங்கே ஈஸ்வரனுக்கு பேர் வந்து மங்களநாதர்,
Okay
பார்வதிக்கு பேர் வந்து மங்களநாயகி, மங்களாம்பிகா அப்படிம்பாங்க.
okay
விநாயகருக்கு மங்கள விநாயகர்னு பேர்.
ம்
அதுக்கு இருக்க தீர்த்தமும் மங்கள தீர்த்தம். ஏன்னா செவ்வாயை வச்சு இந்த செவ்வாய்க்கு வந்து அது வந்து சாப மோட்சம் கொடுத்த இடம் அந்த இடம் திருச்சிக்குடி.
எல்லாமே செவ்வாயை வச்சு. ம் ஓகே ஓகே.
மாசி மாதம் செவ்வாய்க்கிழமை அங்கே ரொம்ப விசேஷம்.
விசேஷம். ஓகே.
ஸோ ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் அங்கே போய் கோயிலுக்கு போய் அங்கே தனி சந்நிதி இருக்குது செவ்வாய்க்கு.
ம் ஓகே.
செவ்வாயை கும்பிட்டுட்டு அங்கே ஒரு ஓரமாக உட்காருங்க. ஒரு மணி நேரம் அப்படியே கண்ணை மூடி பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது பண்ணுங்க. அதுக்கு ரொம்ப செலவு பண்ணாதீங்க.
ம்
30,000 40,000 பண்ண வேண்டாம்.
ம் ம்
சின்ன ஒரு அமௌண்ட்டுக்கு ஏதாவது பண்ணிட்டோம் போதும். இந்த ஸ்தலத்தில் போய் கால் வச்சாலே கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும்.
ம்
பிரிஞ்சிருக்க தம்பதிகளை அங்கே வராங்க, வந்து சேர்ந்துட்டாங்க.
ம் அந்த இடத்துக்கு உண்டான பவர்ஃபுல்.
அந்த பவர் நல்ல பவர். அது எங்கே இருக்குன்னா காவேரியோட தென்கரையில் இருக்குது.
ஓகேங்க சார்.
ஆமாம், திருச்சிறுகுடின்னு பேர் அது பேர்.
சரி. ஓகேங்க சார். சரிங்க. ஏன்னா இந்த செவ்வாய் தோஷத்தோட நிறையா பேர்.
இந்த கோயில் இந்த திருச்சிறுகுடி நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் தெரியாது.
வைத்தீஸ்வரன் கோயில் தெரியும்.
ஆமாம் சார்.
பழனி தெரியும்.
ஆமாங்க சார்.
இந்த ஸ்தலம் நிறைய பேருக்கு தெரியும். இது அரசியல்வாதிகள் வந்துட்டு போற இடம் அது.
ஓ, சரிங்க சார். சரி.
ஏன்னா செவ்வாய் வந்து அரசியலுக்குரியவர் இல்லையா?
ஆமாங்க சார்.
அதனால இருக்கும் சிறப்பாக.
சரிங்க சரிங்க சார். சரிங்க சார். இன்னைக்கு செவ்வாய் தோஷம் பற்றி ஒரு அருமையான விளக்கங்கள் கொடுத்தீங்க சார். அதையும் வந்து நீங்கள் உங்களோட ஓன் ஸ்டைலில் நீங்கள் கேட்கும்போது நல்லா இருக்கு சார் கேட்குறதுக்கு.
இப்போ தொண்டை சரியில்லை, இல்லைன்னா கூட நல்லா வந்துருக்கும்.
பரவாயில்ல சார். மற்றும் ஒரு காணொலியில் வேறொரு சந்தேகத்தோடு உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி சார்.